வரம்பற்ற உண்மைகள் எக்ஸ் வி கே உண்மைகள் இருபத்தொன்பதுக்கு வருக. மனதை கவரும் உண்மைகள், மறைக்கப்பட்ட உண்மைகள் மற்றும் அற்புதமான அற்ப விஷயங்களின் உலகில் மூழ்கிவிடுங்கள். அறிவியல் மற்றும் வரலாறு முதல் பொழுதுபோக்கு மற்றும் அதற்கு அப்பால், உங்கள் அறிவை ஒரு நேரத்தில் ஒரு உண்மையை விரிவுபடுத்தும் சிறிய அளவிலான நுண்ணறிவுகளை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். மறக்காமல் அந்த சந்தா பொத்தானை அழுத்தி ஆர்வமுள்ள மனங்களின் எங்கள் சமூகத்தில் சேருங்கள். இன்று நாம் ஒரு காவியமான என்ன நடந்தால் என்ன என்ற சூழ்நிலையில் மூழ்கப் போகிறோம். கேப்டன் அமெரிக்காவின் சூப்பர் சோல்ஜர் சீரம் உண்மையானதாக இருந்தால் என்ன செய்வது? விஞ்ஞானத்தால் சூப்பர்மேன்களை உருவாக்க முடியுமா? நம்மிடையே மேம்பட்ட தனிநபர்கள் இருந்தால் உலகம் எப்படி இருக்கும்? கண்கவர் உண்மைகள் மற்றும் சாத்தியக்கூறுகளை ஆராய்வோம். கேப்டன் அமெரிக்காவின் சீரம் உண்மையானதாக இருந்தால் என்ன செய்வது? ஒரு ஷாட் எடுப்பதன் மூலம் எவரும் மனிதநேயமற்ற திறன்களை திறக்கக்கூடிய ஒரு உலகத்தை கற்பனை செய்து பாருங்கள். திடீரென்று சராசரி மனிதர் வேகமாக ஓடவும், அதிக எடையை தூக்கவும், விரைவாக குணமடையவும் முடியும். இதன் தாக்கங்கள் மிகப்பெரியதாக இருக்கும். சீரம் பெற்றவர்கள் வலிமை, வேகம் மற்றும் சகிப்புத்தன்மை உள்ளிட்ட மேம்பட்ட உடல் திறன்களை கொண்டிருப்பார்கள். இது விளையாட்டு, இராணுவம் மற்றும் பிற உடல் ரீதியாக கடினமான துறைகளில் குறிப்பிடத்தக்க சாதனைகளுக்கு வழிவகுக்கும். இந்த சீரம் விரைவான குணப்படுத்துதலையும் நீடித்த ஆயுளையும் வழங்குகிறது. தனிநபர்கள் காயங்களிலிருந்து விரைவாக மீண்டு நீண்ட காலம் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். அத்தகைய சீரம் மீதான முதன்மை ஆர்வம் இராணுவத்திடமிருந்து வர வாய்ப்புள்ளது. மேம்பட்ட திறன்களைக் கொண்ட சூப்பர் சிப்பாய்கள் போரின் தன்மையை கடுமையாக மாற்றக்கூடும். போரில் மேம்பட்ட மனிதர்களை பயன்படுத்துவது குறித்த நெறிமுறை கேள்விகளை எழுப்பக்கூடும். சீரம் அணுகல் குறிப்பிடத்தக்க சமத்துவமின்மையை உருவாக்கக்கூடும். குறிப்பிட்ட சில தனிநபர்கள் அல்லது குழுக்கள் மட்டுமே அதை பெறுவதற்கு தேர்ந்தெடுக்கப்படலாம் அல்லது வாங்கப்படலாம். இது சமூக மற்றும் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளுக்கு வழிவகுக்கும். சீரம் இருப்பது விளையாட்டுகளின் நேர்மைக்கு சவால் விடும். நியாயமான போட்டியை உறுதி செய்வதற்கு விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகள் நிறுவப்பட வேண்டும். சீரம் பெறும் தனிநபர்களின் சம்மதம் மற்றும் சுயாட்சியைச் சுற்றியுள்ள நெறிமுறை சிக்கல்கள் எழும்.